உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். சின்ன வெங்காயத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. கன்னியாகுமரி நாகர்கோவிலில் உள்ள காய்கறி மார்க்கெட்டுகளில் சின்ன வெங்காயத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சின்ன வெங்காயம் தற்போது 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். சின்ன வெங்காயத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. சின்ன வெங்காயத்தை தொடர்ந்து மற்ற காய்கறிகளின் விலையும் 3 மடங்கு உயர்ந்துள்ளதால் பெண்கள் கவலையடைந்திருக்கிறார்கள். வரத்து குறைவு, சுபமுகூர்த்த தினம் என்பதால் அனைத்து காய்கறிகளின் விலையும் உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் தகவல் தெரிவிக்கின்றார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், காய்கறிகளின் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது, இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்வதா, குறிப்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த காய்கறி வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக காய்கறி விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மிகப்பெரிய கனமழை பெய்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் வரக்கூடிய காய்கறி வரத்து என்பது மிக குறைவாக காணப்படுகின்றன. இந்த நிலையில்தான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள காய்கறி சந்தையில் சின்ன வெங்காயத்தின் விலை என்பது பல மடங்கு உயர்ந்துள்ளது. ஏனென்றால் கடந்த வாரம் இந்த சின்ன வெங்காயத்தின் கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று தற்போது 90 ரூபாய்க்கு விற்பனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக இந்த விலை ஏற்றம் என்பது பெண்களை மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு என்பது ஒரு ஏற்பட்டுள்ளது. மேலும் மற்ற காய்கறி விலைகளும் மிக பல மடங்கு என்பது உயர்ந்துள்ளது. குறிப்பாக பீன்ஸ், கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறியாக சொல்லக்கூடிய அந்த காய்கறி விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளது. மலைப்பகுதியில அதிகமாக மழை பெய்ததன் காரணமாக அந்த காய்கறிகளை தற்போது உற்பத்தி செய்யப்பட்ட விவசாயிகள் அதனை பறிக்க முடியாத சூழ்நிலையாக தற்போது அழுகிய நிலையில் உள்ள இருப்பதன் காரணமாக அந்த காய்கறிகளை அவர்கள் பறிக்க முடியாமல் தற்போது மிகப்பெரிய விலை ஏற்றம் என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக பல்வேறு பகுதியில் குறிப்பாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயம் ஆகியவையும் தற்போது விற்பனைக்கு வரும். அந்த பகுதியில் தற்போது மழை என்பது மிக அதிகமாக இருந்ததன் காரணமாகவும் பல்வேறு பகுதியில் வெள்ளங்கள் மிக அதிகமாக இருந்ததன் காரணமாகவும் தற்போது அங்கிருந்து வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய வெங்காயத்தின் வரத்தும் என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக தான் தற்போது இந்த விலை ஏற்றம் என்பது ஏற்பட்டது. குறிப்பாக வெங்காயத்தை உரித்தால் தான் கண்ணீர் வரும் என்று சொல்வார்கள். தற்போது சின்ன வெங்காயத்தின் விலையை கேட்கும் போதே பெண்களின் கண்களில் கண்ணீர் வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.